வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதகாதிபதி என்ன செய்வார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உதாரணமாக ஒரு லக்னம் இருக்குது. அந்த லக்னத்துக்கு எது பாதகாதிபதி, எந்த கிரகம் மாரகாதிபதி, இது வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அந்த திசையும் அந்த புத்தியும் நடக்கும் காலங்களில் நாம் கொஞ்சம் கவனமாக செயல்படுறதுக்காக இந்த ஒரு அறிவுரை. சரிங்களா? இதில் பாதகாதிபதி பற்றி மட்டும் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, மாரகாதிபதி பற்றி சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஆக ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன். என்ன விஷயம்னா, உதாரணமாக ஒரு மகர லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த மகர லக்னத்துக்கு ரெண்டு குடையவனும் ஏழு குடையவனும் மாரகாதிபதி. இந்த மாரகாதிபதினா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, மரணத்துக்கு ஒப்பான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர்கள். மரணத்துக்கு ஒப்பான பிரச்சனைகள்லாம் கொடுப்பாங்க, தண்டனைகளை கொடுப்பாங்க. பாதகாதிபதினா எப்படி அப்படின்னா, அப்பப்போ இடைஞ்சல் பண்ணுவார். உதாரணமாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஒரு வேலைக்காரர், நீங்கள் செய்கிற வேலை பிடிக்காம உங்களுக்கு கீழே இருக்கிறவனோ மேலே இருக்கிறவனோ இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இது போல் விஷயங்கள். இது பாதகாதிபதி. ஆனால் அந்த மாரகாதிபதி அப்படி இல்லைங்க. உங்களை பேச விடாமல் பண்ணிடுவாங்க, அல்லது மூச்சையே நிப்பாட்டுவாங்க. இது போல் உதாரணமாக மரணத்தை கொடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு. இல்லைன்னா பேசவே முடியாது, கோமா ஸ்டேஜ். அவருக்கு எதை கேட்டாலும் எந்த பதிலும் அவருக்கு தெரியாது, நோ ஆன்சர். அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க உங்களை. புரியுதுங்களா? ஒரு தெளிவு இல்லாமல். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் எவ்வளோ முக்கியமானது உங்களுக்கு தெரியும். ஏன்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம். ஏழாம் இடங்கிறது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் தன்னுடைய மனைவி, அதாவது கலத்திரஸ்தானம். சரிங்களா? இது ரெண்டும் முக்கியம் தானே. இந்த ரெண்டு கிரகமும் வலுக்கணுமா அல்லது வலு குறைவாக இருக்கணுமா, இதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உதாரணமாக இந்த ரெண்டு கிரகம் வலுத்துது அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த ரெண்டு கிரகமும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தது அப்படின்னா பிரச்சனைகள் வராது. இது ஒரு பொதுவான கருத்து இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சார் எனக்கு வந்து மாரகாதிபதி திசை நடக்குது, நான் அப்போ எனக்கு வந்து மரணத்துக்கு ஒப்பான தண்டனைகள் வருமா, இல்லை எப்படி சார் என்னுடைய ஆயுள் எப்படி இருக்குது, இதெல்லாம் இதை போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு ஜாதகத்தில் எல்லா விஷயங்களும் இருக்குது, நல்லது கெட்டது இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆயிரம் விதமான கேரக்டர் இருக்குது. உங்களுடைய கேரக்டரை மாற்றாமல் இருந்தீங்கன்னா அவங்களுடைய கேரக்டரு உங்களுக்கு தெரியாமல் போயிடும்.
உங்களுடைய கேரக்டரு மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுடைய கேரக்டரை நீங்கள் கட்டாயம் பார்த்தே தீரணும். உதாரணமாக ஒரு படத்தில் ஒரு ஹீரோ இருக்கார், அவருக்கு மூணு கேரக்டர் கொடுக்குறாங்க, அதில் ஒருத்தராவது நல்ல கேரக்டராக கொடுத்துருப்பாங்க. அது போல தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சிலர்லாம் என்ன சொன்னாலும் சரி அவங்க செய்கிறதா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க செய்கிறதா சரி, நான் செய்கிறதா கரெக்ட் அப்படிங்கிற ஒரு தெளிவாக சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லை. நாம் எப்போவுமே ஒரு நிலைப்பாடோடு இருக்கணும். எந்த பிரச்சனையை பற்றி கவலைப்படக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்கணும். எந்த விஷயத்தை செஞ்சாலும் சந்தோஷமாக செய்யணும். எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக செய்யணும். சந்தோஷமாக வர்றவங்களை சந்தோஷமாக உபசரிக்கணும். புரியுதுங்களா? உங்களால் ஆன தான தர்மங்களை பண்ணணும். தான தர்மம்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாமலே இருக்குது. அதை பற்றி என்னன்னு தெரியாமல் இருக்குது. அதை நான் பின்வரும் வீடியோவில் நிறைய விளக்கம் கொடுக்குறேன். சின்னதாக ஒரு விளக்கம் கொடுக்குறேன். ஐயாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினா அவங்க ஐநூறுரூவா தாராளமாக தானம் பண்ணலாம். பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினா ஆயிரம் ரூபா தானம் பண்ணலாம். இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் தான தர்மம் ஏன் பண்ணுறணும்? நம்மளுடைய கர்ம வினைகளை போக்கிக் கொள்வதற்காக. ஒரு நல்ல மனுஷன் உருவாகணும் அப்படின்னா மூன்று தலைமுறை வேண்டும். ஒரு நல்ல மனுஷன் உருவாகணும் அப்படின்னா மூன்று தலைமுறை வேண்டுமாமா. இது வந்து அறிவியல் பூர்வமாகவும் என்ன சொல்கிறது, நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைக்கப்பட்ட ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, புரியுதுங்களா? ஆக நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேர்ந்து தான் உங்களுடைய பரம்பரையில் மிகப்பெரிய மகான்களும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களும் மிகப்பெரிய கொடுத்து வச்சவங்களும் பிறக்கிறது. அதான். இவரை மாதிரி பார்க்க முடியாது ஐயா, இவர் மாதிரி கொடுத்து வச்சவன் யார் இருக்கா? சந்தோஷமாக இருக்கார் வாழ்க்கையில். இதெல்லாம் இதுதான் காரணம். ஆக அந்த மாரகாதிபதியை பற்றி நீங்கள் பயப்படவே வேண்டாம். ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் வலுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய லைஃப் நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், வாக்கு வன்மை, மற்றவங்கள்ட்ட நீங்கள் எப்படி பேசி பிழைக்க முடியும். தனஸ்தானம், எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு வருது, இதெல்லாம் பார்க்கலாம். ஏழாம் இடங்கிறது பிஸ்னஸ், பிஸ்னஸ் பார்ட்னர் மற்றும் லைஃப் பார்ட்னர், இதெல்லாம் இருக்குது. ஆக இந்த பாதகாதிபதி பற்றி விட்டுட்டோம். அவரும் அதே தான், அதே சப்ஜெக்ட் தான். அவரும் வளர்த்தா நீங்கள் பயந்துடக்கூடாது. சார் பாதகாதிபதி வளர்த்துட்டாரு, நான் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண வேணாம். கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கடைசி வரைக்கும் முடிஞ்ச அளவு கடவுள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்யுங்க. சிம்பிளாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. போகிறீங்க, ஒரு இடத்துல நிற்கிறீங்க, அங்கே ஒரு நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர்த்துக்கு பத்து பத்து ரூபா கொடுக்க முடியாது. ஆளுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கலாமா? அல்லது ஆளுக்கு ஒரு வடையோ போண்டாவோ வாங்கி தரலாமா? இது பாரு. ஏ ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பசிக்கு அன்னமிடுவதால் உங்களுடைய அது என்ன சொல்கிறது, அது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நான் பின்னால் சொல்கிறேன். ஆக பசிக்கு அன்னம் விட்டிங்கன்னா உங்களை மாதிரி ஒரு கடவுள் யாருமே இல்லை. நீங்கள் ஏதாவது கடவுள் அதுபோல் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களை உயர்த்தி பேசுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தானம் தர்மங்களை செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி.